ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் செடியை பார்க்க போகும்போது ஒரு அழகான ஒரு காட்சியாக இருந்துச்சு.
இங்கே.
நல்ல ஒயிட் கலரில் ஒரு பூ ஒரு செடியில் வந்துச்சு. இது நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வந்து இந்த செடியை காட்டியிருக்கேன், பேர் தெரியலை. அதனோட லீஃப்லாம் ஆரோ அம்புக்குறி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் வந்து அப்போ நான் காட்டும்போது பட்டு வந்துருந்துச்சு, நிறைய மொட்டுகள் இருந்துச்சு. ஆனால் அந்த பூ எப்படி பூக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு அதை காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி காலையில் நான் போகும்போது தான் அதில் பூ வந்து அழகாக பூத்துருந்துச்சு. பாருங்கள், மொட்டெல்லாம் அந்த அந்த பிச்சி பூ மொட்டு மாதிரி இருக்குது. பூ வந்து நல்லா அழகாக ஒரு நந்தியாவட்டை டைப்பில், ஆனால் அதை விட ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சுங்க. இந்த மொட்டை எல்லாம் பாருங்கள், பிச்சி பூ மாதிரி இருந்துச்சு, பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் தோட்டத்தில் குட்டி குட்டி சீனி அவரைக்காய் செடி வந்து நட்டு வச்சுருந்தேன். அதில் ஒவ்வொரு லீஃப் வந்துருந்துச்சு. நேற்றுக்கே தான் நட்டேன், ஆனால் இப்போ கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிட்டு. அதே மாதிரி பாருங்கள், இப்போ நிறைய கீரைகள்லாம் நட்டு வச்சுருக்கேன். இது எப்படின்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக் தொட்டியில் வந்து வச்சுருந்தேங்க. அது உடஞ்சி போச்சு. ஒன்றா அதை தூக்கி நான் மண்ணில் தூக்கி வச்சேன். ஸோ அது எப்படி வளர்ந்துருக்கு, தண்ணி தெளித்து தெளித்து விட்றேன், வளரும்னு நம்புகிறேன். அது இல்லாமல் பாருங்கள், நிறைய குட்டி குட்டி சீனி அவரைக்காய் செடிகள்லாம் ஒரு சின்ன சின்ன இலை வந்துருந்துச்சு. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காலையில் இந்த கார்டனை பார்க்குறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அப்படியே இந்த கத்திரிக்காய் செடிக்கு இடையில வந்து நிறைய சிறுகிழங்கு நட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது நிறைய வீடியோ பழைய வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன், வேணா பாருங்கள். ஸோ அந்த சிறுகிழங்கு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதில் சில குப்பை செடிகள்லாம் வளர்ந்துருந்துச்சு, அதையும் முடிஞ்ச அளவிற்கு எடுத்துட்டேன். ஏன்னா வெயில் வர ஆரம்பிச்சிட்டு, வெயில் வர்றதுக்குள்ளே நம்ம வந்து இதெல்லாம் முடிக்கணும், இல்லைன்னா அங்கே நிற்க முடியாது. அதனால் ஆறு மணிக்கு போயிட்டு ஒரு ஏழு மணிக்குள்ளே இதெல்லாம் செய்யணும். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நான் இதெல்லாம் காலையிலே ஃப்ரெஷ்ஷாக செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயிலையும் நிறைய இந்த காய்கள்லாம் பழுத்த காய்கள்லாம் விட்டு வச்சுருந்தேன்ல, அது நல்லா பழுத்துட்டா விதைக்கு ரெடி ஆகிட்டான்னு பார்த்தேன். அப்படியே இந்த பாதாம், நம்ம அதை இந்திய வாதாம் கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, வாதாம் காய், அந்த செடியை நட்டிருந்தேன். அதுவும் பரவாயில்ல, இப்போ தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் வளர்ந்துருந்துச்சு, அதையும் பார்த்தேன். சரி, அப்புறமேட்டு பக்கத்தில் முருங்கை கம்பெல்லாம் நிறைய வெட்டி தூர போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு கம்பை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நாளைக்கு நாளை கழிச்சும் நான் நட்டுருவேன். நடும்போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்படியே தர்பூசணி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் ஒரு பழம் குட்டியாக காட்டினேன். அது இப்போ எந்த அளவு வளர்ந்துருக்குன்னு பார்த்தேன். பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. சரி, அதையும் பார்த்துட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணிடுங்க, like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ம்.
நன்றி.